ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் அதுக்கான டைம் சரியா எனக்கு அமையல. வீடியோ போடவும் எனக்கு சரியா டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, கிச்சன் ஒர்க்கு. அதாவது ஒரு முருங்கைக்கீரை கூட்டு செய்ய போகிறேன். அதை செஞ்சுக்கிட்டே நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப கிளியராக பொறுமையாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் பற்றி சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஜென்ரலாக யூடியூப் வச்சிருக்கிற நிறைய பேருக்கு இந்த விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சேனல் வந்து மானிட்டைஸ் எனேபிள் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சூப்பர் சேட்டு, சூப்பர் ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் வந்து மெம்பர்ஷிப், இந்த மூணுமே வந்து அவங்களுக்கு எனேபிள் ஆயிரும். அதாவது யாராவது அவங்களுக்கு வந்து அதை வந்து கொடுக்கலாம், கிஃப்டாக கொடுக்கலாம், ஒரு சேட்டு சூப்பர் சேட்டில் ஏதாவது காசு அனுப்பலாம். அந்த மாதிரி மெம்பர்ஷிப்புன்னு இருக்கு. மெம்பர்ஷிப்ன்றது அந்த சேனலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டிட்டு அவங்க வந்து சேனல் மெம்பரா இருப்பாங்க. இதுல என்ன அப்படிங்கிறது, இதுல எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடா நினைப்பாங்க. இது எதுக்கு நம்ம ஏன் அதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கான விளக்கம் இந்த வீடியோல நான் என்னோட சேனல்ல என்ன பண்றேன் அப்படிங்கிறத முக்கியமா சொல்ல போறேன். அடுப்பு பத்த வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கர் தான் வச்சிருக்கு, சில்வர் குக்கர். இதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் வேற வீடியோல சொல்றேன். ஓகே சச்சா, முருங்கைக்கீரை எல்லாருக்கும் பிடிக்குமா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு வடிதட்டில் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துடும். முருங்கைக்கீரை நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் நிறைய இருக்கும், அந்த சின்ன சின்ன இலையில நம்ம எடுக்க முடியாது. ஓகே, இப்போ மெம்பர்ஷிப்னா என்ன அப்படிங்கிறத சொல்லலாமா? ஒரு சேனல் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் ஆகி அந்த சேனல் வந்து 3000 வாட்ச் ஹவர்ஸை கிராஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் எலிஜிபிலிட்டி கொடுக்கும். அதாவது மானிட்டைஸ்க்கு எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 3000 வாட்ச் ஹவர்ஸ். சரி, எப்போதான் அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க யூடியூப் மூலமா அப்படின்னு பார்த்தாக்கா 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணும். அதுக்கப்புறமா அவங்களோட சூப்பர் சேட்டு, சூப்பர் ஸ்டிக்கர், மெம்பர்ஷிப்லாம் எனபிள் ஆகும். இது இல்லாமல் அவங்க போடுற ஷார்ட்ஸுக்கு, அவங்க போடுற லென்த் வீடியோக்கு என்ன காயுது, லென்த்து வீடியோக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆடு வர ஆரம்பிக்கும். இதனால வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மணி வந்து டாலராக கன்வெர்ட் ஆகி சேரும். இது வந்து நிறைய யூடியூபருக்கு தெரியும், பேசிக்காக நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீரகம் கடுகு போட்டேன்.
இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அந்த $100 சேர்ந்த பிறகு அது சேர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதாவது பெரிய பெரிய யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமா அது ஆட் ஆயிடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வியூஸ் வந்து மில்லியன் கணக்குல போகும். ஸோ 10 மில்லியன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 4000 வாட்ச் அவர் அப்படியே வந்துடும். அவங்களுக்கு ஈஸியாக வந்து டாலர்ஸ் வந்து சேர ஆரம்பிச்சிடும். இல்லை நான் ரொம்ப குட்டியாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு யூடியூப்னா என்னன்னே தெரியாது, இல்லை நான் டைம் பாஸ்க்காக பண்ணுறேன், ஆனால் எதாவது ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி யூடியூப்குள்ளே வரவங்க நிறைய பேர். ஸோ நான் கூட பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக தான் நான் வந்தேன். எனக்கு வந்து மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. என்னோட பர்சனல் விஷயங்கள், எனக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகள், அதையெல்லாம் கிராஸ் பண்ணி வரத்துக்கு நான் எடுத்துக்கிட்ட ஒரு டூல் தான் இந்த யூடியூப். ஸோ இப்போ நான் என்னென்ன போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு போட்டுக்கோங்க. தோல்லாம் எடுத்துட்டு போட்டாச்சா, இது வதங்கிட்டே இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி யூடியூப்குள்ள வந்துட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்ன் பண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. அதாவது குட்டி குட்டி யூடியூப் சேனல்லாம் ஏர்ன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இதுக்கு என்னதான் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்த்துட்டு நம்ம லைவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் யூடியூப் நமக்கு கொடுக்குது. லைவ்ல நீங்க பேசிக்கலாம், லைவ்ல வர ஆடியன்ஸை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக லைவ்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த லைவை வந்து எப்படி கொண்டு போறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்கு. இந்த லைவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தவறா யூஸ் பண்றாங்க. என்னோட சேனல் பொறுத்த வரைக்கும் நான் லைவ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல முறையில இது வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கேன், இனிமேலும் கொண்டு போயிட்டு இருப்பேன். இந்த லைவ்ல பாக்குறவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதாவது அவங்க நம்ம பேசுற விதங்கள், நம்ம பழகுற விதம் ரொம்ப நல்லா இருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது வர பிரதர்ஸ் ஆர் சிஸ்டர்ஸ் யாரா இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சூப்பர் சேட் பண்ணுவாங்க, சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுவாங்க. அதுக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்லயும் ஜாயின் பண்ணிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு சொல்லுவாங்க. சிறுபருப்பு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு இந்த சிறுபருப்பை போட்டுட்டு கீரையெல்லாம் போட்டுடலாம். ஸோ மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது வந்து நம்ம எடுத்துட்டு போறதுல தான் இருக்கு. ஒரு ஹோஸ்ட் அதை எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற விஷயத்துல தான் இருக்கு. என்கிட்ட பேசுற எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரதர் மாதிரி, ஒரு சிஸ்டர் மாதிரி தான் இது வரைக்கும் நான் பேசி கொண்டு போயிட்டு இருக்கேன். அதை வந்து மத்தவங்க சில பேர் என்ன நினைக்கிறாங்க, தவறா நினைச்சுக்கிறாங்க. இல்லைன்னா அது எப்படின்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. எங்க மெம்பர்ஷிப் லைவ்ல நாங்க வந்து மெம்பர்ஸா இருக்கிறவங்க மட்டும் வருவாங்க. அவங்க ஊரு அவங்க காட்டுவாங்க, அவங்க வீடு அவங்க காட்டுவாங்க, அவங்க வாங்கின பொருள் எல்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி நாங்களும் ஒரு நல்ல முறையில கொண்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது வதங்கின பிறகு இந்த பருப்புலயே தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஒரு 2 கிளாஸ் இல்லைன்னா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம இதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஓகேவா? இதுலயே மஞ்சள், உப்பு, இந்த கீரை இது எல்லாமே போட்டுடணும். இது நல்ல தண்ணி தான். ஸோ மெம்பர்ஷிப்னாலே எல்லாரும் அப்படியே ஐயோ. நேற்று பார்த்தீங்கன்னா நான் தற்செயலாக ஒரு லைவ் போயிருந்தேன். அவங்க கிட்ட நல்லா தான், அவங்க எப்பயுமே எனக்கு சஜஷன்ல வரும். ஒரு 2-3 வாட்டி நான் பார்த்துருக்கேன். அவங்க லைவ்ல அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. ரொம்ப அமைதியா உட்காந்துட்டு ஹாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஓகே, எனிவே அவங்களுக்கும் வந்து சேனல் வந்து எனபிள்லாம் ஆயிருச்சு. நான் வந்து ஜஸ்ட் அவங்க கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன், மெம்பர்ஷிப்னா என்ன அப்படின்னு கேட்டேன். அதை அவங்க எப்படி புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அவங்க சொல்றாங்க, மெம்பர்ஷிப்லாம் நம்ம சேனல்ல கிடையாதுமா, மெம்பர்ஷிப்லாம் பத்திலாம் எங்க கிட்ட எல்லாம் பேசாதீங்க, மெம்பர்ஷிப் பத்தி வேற யார்கிட்டயாவது பேசுங்க. இந்த மாதிரியான தவறான ஒரு ரியாக்ஷன் அவங்க கொடுக்கும்போது நான் எனக்குள்ளே சிரிச்சுக்கிட்டேன். ஏன்னா அதை வந்து அவங்க தப்பான நோக்கம், அப்படி பார்த்தா சோசியல் மீடியாவே தப்பு அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. சோசியல் மீடியால இருந்தாலே தப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி பார்த்தாக்கா நம்ம சோசியல் மீடியாக்குள்ளேயே வர முடியாது இல்லையா? ஸோ நம்ம எடுத்து கொண்டு போற விதம் தான் இருக்கு. நம்ம வந்து அந்த விஷயமே தப்புன்னு எதுவுமே கிடையாது. நம்ம எப்படி அதை எடுத்துட்டு போறோம், நல்ல விதமா கொண்டு போனா அது நல்ல யூஸ் ஆகும். இல்ல நான் தவறா பயன்படுத்துறேன்னா அது தவறுதலா தான் எல்லார் கண்ணுக்கும் தெரியும் அப்படிங்கிறது வந்து புரியாம பேசுறாங்க. ஓகே, இந்த கீரை போட்டாச்சா? இதுக்கப்புறம் வந்து இதுல உப்பு, மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்படிதான் நான் செய்வேன். இந்த கீரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரை ஜென்ரலாக நான் பொரியல் தான் செய்வேன், கூட்டு செய்ய மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் எதுவும் காலையில குழம்புலாம் செய்யல, ஃப்ரைட் ரைஸ் பண்ணி அமுச்சிட்டேன் பசங்களுக்கு, அவருக்கெல்லாம். அதனால வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடு இருக்கு. எனக்கு இந்த முருங்கைக்கீரை கூட்டு செஞ்சா நானும் அம்மாலாம் சாப்பிடுவோம். இந்த மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையிலேயே வாங்க மாட்டோம், நாங்களே அரைச்சி வச்சுப்போம். மஞ்சள் கிழங்கு வாங்கி அரைச்சி வைப்போம். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எதுவுமே வந்து பேக்கெட் பொருள் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அவங்க சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே சிரிப்பா வந்தது, என்ன இவங்க இப்படி சொல்றாங்களேன்ட்டு. ஸோ எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்படி பார்த்தா எந்த சோசியல் மீடியா எதுவுமே நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நான் என்னோட மெம்பர்ஷிப் லைவ் நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்க மெம்பர்ஷிப் லைவ் போடுறீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்துட்டே இருக்கு. ஸோ அதை கிளியர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமா. என்னோட மெம்பர்ஷிப் லைவ்ல நான் என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மெம்பர்ஸ் கூட தான் பேசிட்டு இருப்பேன். அவங்களோட வீடு காட்டுவாங்க, இல்லைன்னா அவங்க வெளியில அவங்க வேற வேற ஊர்ல இருப்பாங்க எல்லாருமே. அந்த ஊர்ல ஏதாவது முக்கியமா ஏதாவது ஒரு கோயில் காட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நாங்க பண்ணிட்டு இருப்போம். இது ரொம்ப நல்லபடியா நல்ல ஒரு மெம்பர்ஸ் எனக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஸோ தவறா எடுத்துட்டு போறவங்க பத்தி நம்ம கவலை கிடையாது. நல்ல விதமா எடுத்துட்டு போனா நீங்க கண்டிப்பா யாருக்காக வேணாலும் நீங்க சப்போர்ட் பண்ணலாம். ஸோ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, குக்கர் விசில் போட்டுருங்க. 1லேருந்து 4 விசில் வரணும். ஓகேவா? எனக்கு திடீர்னு தோணுச்சு இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் இதை சொல்லணும், ரொம்ப நாளா சொல்லாம சொல்லாம டைம் இருக்க மாட்டேங்குது, இப்ப பண்ணலாம் அப்ப பண்ணலாம் இப்படியே போயிட்டு இருக்கே, இது இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ எடுத்துட்டேன். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, ஏன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். காரத்துக்கு தான் பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதுவே போதும். மிளகாத்தூள்லாம் போட வேணாம். ஸோ 4 விசில் வரணும். 4 விசில் வரட்டும், நம்ம பேசிட்டு இருக்கலாம். ஸோ வந்து என்ன நினைக்கிறாங்க, யூடியூப்னாலே தவறு, இல்லை யூடியூப்குள்ள வந்து லைவ் போடுறதே மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில நான் சொல்ல வர்றது சில விஷயங்கள் இதுதான். என்னோட லைவ் பார்த்தீங்கன்னா என்னோட ஆடியன்ஸ் நாங்கள் சும்மா ஃபன்னாக பேசிட்டு இருப்போம். சம்டைம் ஜிகே கேட்போம், சம்டைம் கடிஜோக் கேட்போம், சம்டைம் வந்து ஏதாவது கேம் விளையாடுவோம். ஸோ எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வழியில போயிட்டு இருக்கு. எனக்கு வந்து எல்லா சப்போர்ட்டர்ஸுமே என்னோட பிரதர் மாதிரி, கூட கூட பிறக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு என் கூட வந்து ஒரு பிரதர் பாண்டிங் இருக்கு எல்லார்கிட்டயுமே. சில சிஸ்டர்ஸும் வராங்க, அவங்களும் அந்த சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, ஹெல்த் பார்த்துக்கோங்க, தூங்குங்க, இந்த மாதிரிலாம் சொல்லும் போது ஓகே, I feel better. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தப்பு பண்ணலை, புரியுதுங்களா? நம்ம தப்பு பண்ணாதான் நம்ம பயப்படணும். ஸோ Membership live அப்படிங்கிறது ஒரு தவறான கோணத்துல கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நிறைய யூடியூபர்ஸ்க்கு தெரியும். நான் மட்டும் இல்லை, நான் ரொம்ப ரொம்ப இப்பதான் சின்ன யூடியூபர், இப்பதான் ஸ்டார்டடு. ஆனா அப்படி கிடையாது. சில பேர்லாம் வந்து பெரிய பெரிய சேனல் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க கூட அதை தவறா யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்றவங்கனால எல்லாரோட பேரும் கெட்டு போகுது. நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு நெல் பதம் அப்படி சொல்லுவாங்க. ஒரு பானை சாப்பாடு வெந்துட்டு இருக்கு அடுப்புலன்னா நம்ம ஒண்ணு தானே எடுத்து பதம் பார்ப்போம், வெந்திருக்கா இல்லையான்ட்டு. ஓகே, அது நல்லா வெந்திருக்குன்னா நம்ம ஃபுல்லாவே அப்படிதான் நினைப்போம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பாக்குறவங்க கோணங்கள் அந்த மாதிரி தப்பான ஒரு புரிதல் இருக்கு. அதை கிளியர் பண்றதுக்காக தான் நான் முக்கியமா இதை சொல்லணும், ரொம்ப நாள் இதை சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறோமே, நமக்கு ஏன் நமக்கு சரியா டைம் கிடைக்கல அப்படின்ட்டு. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க, கூட்டு ரெடி ஆயிடும். நான் அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காம வந்து நீங்க என்ன பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலி நான் Membership போடுறேனே, எனக்கு என்ன பெனிஃபிட்டு? நான் வந்து இந்த காசை உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா என்னோட சேனல்ல 159 ரூபாய் Membership வச்சிருக்கேன். இந்த 159 ரூபா நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னா நீங்க எனக்கு என்ன தருவீங்க?
நீங்க என்ன எனக்கு தருவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்க்குறவங்களுக்கு தோணலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஆல்ரெடி என்னோட லைவ் என்னை பார்த்தவங்களுக்கும் தோணலாம். எப்பயுமே வந்து நம்ம ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் எப்பயுமே நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து ஒருத்தவங்க வீடியோ நம்ம ஃபாலோ பண்றோம், அவங்க நல்லா பண்றாங்க, அவங்க இன்னும் நல்லா பெட்டரா கூட ரியாக்ட் பண்றாங்க, ஏதோ ஒன்று ஃபன் சேனலோ, ஏதோ குக்கிங் சேனலோ, ஏதோ விலாக் சேனலோ, இல்லைன்னா ஏதோ ஒன்று what ever maybe, அவங்களோட இந்த அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த Membership அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் எதுக்குன்னா அவங்களோட சேனல்ல அது டாலரா சேவ் ஆகி அவங்களோட இன்கம்க்கு அது யூஸ் ஆகும். ஸோ இதுதான். இதுக்கு வந்து இல்ல இல்ல நான் இந்த அமௌண்ட் குடுத்தா நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க அப்படி கிடையாது. நீங்க வந்து நிறைய நாள் அந்த சேனலை பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்து சிரிச்சிருப்பீங்க, இல்லைன்னா புரிஞ்சிருப்பீங்க, ஓ இப்படிதானான்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, நீங்க புரிஞ்சுக்கிறீங்க இல்ல, உங்களுக்கே ஒரு மனசு கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல நீங்க அவங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கும், ஒரு மோட்டிவேஷன் ஆயிருப்பீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு வீடியோ நீங்க ஒரு ஃபாலோவர் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு தோணும் இல்லையா, நம்ம கூட இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு கூட தோணும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து அது ஒரு சின்ன கிஃப்ட் மாதிரி தான். இதுல வந்து நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு தயவு செஞ்சு இந்த மாதிரி என்கிட்ட இல்லை எங்கேயுமே கேட்காதீங்க, அது நல்லாவே இல்லை. நான் உனக்கு இது கொடுக்குறேன், நீ எனக்கு என்ன கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி இருக்கு. யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி ஒரு தொகையை கொடுத்து ஹெல்ப் பண்றதுல வந்து நல்ல விஷயம்தான் நடக்கும். என்னோட சேனல்லையும் நான் அதை தான் பண்ண போறேன். நீங்க கண்டிப்பா எல்லா வீடியோவும் பாருங்க, எல்லா ஷார்ட்ஸும் பாருங்க, எல்லா லைவும் வாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நான் லைவ் போடும்போது கண்டிப்பா பாருங்க. சேனலை வந்து இப்போ நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா பாக்குறவங்க. ஸோ நான் லைவ் வரும்போது என்கிட்ட நீங்க பேசலாம். நன்றி. கூட்டு ஆயிடுச்சு. கூட்டு எடுத்துட்டு நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you. So கூட்டு ஆச்சு இல்லையா, எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? வந்து உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். மோஸ்ட்லி வந்து நிறைய மசாலா மசாலான்னு போகாதீங்க, இப்படி சிம்பிளாகவும் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.